அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 12.02.2024 திங்கட்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். விரையாதிபதி என்று சொல்லப்பட்டவன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறான். இதனுடைய பலன் எப்படி இருக்கும்? அதாவது கவலைகள் என்றும் இருந்து கொண்டே இருக்கும். இவனிடம் ஏதேனும் ஒன்று வாங்கினால், மற்றொருவர் கடனோ எதுவோ வாங்கினால் திருப்பி தருவது கஷ்டம். இவர் எந்த தவறும் செய்ய வேண்டாம், ஆனால் தண்டனைக்கு உண்டான விஷயங்களில் இவர் அநியாயமாக மாட்டுவார். வாழ்நாளில் இவர்கள் ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. போட்டால் அதன் விளைவுகள் மோசமாக இருக்கும். 12க்கு உடையவன் ஆறாம் வீட்டில் இருந்தால் இது பொருளாதாரத்துறையில் சற்று கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. வரவு பத்தனா செலவு எட்டனா என்று இருந்தால் சேமிப்பு உண்டு, சந்தோஷம் உண்டு. வரவு எட்டனா செலவு பத்தனா என்று இருந்தால் கடன்காரனாய்த்தான் இருக்க வேண்டும். தனது வாரிசுகளுக்கு கடனையே சொத்தாக கொடுத்து செல்லும் தகப்பன்மார்களும் சிலர் உண்டு. கிட்டத்தட்ட அத்தகைய அமைப்பு இவர்களுக்கு வருகின்ற காரணத்தால் கண்டிப்பாக இவர்கள் கடன் வாங்கக்கூடாது. 12க்கு உடைய விரையாதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தார். ஏழாம் இடம் களத்திர ஸ்தானம், உறவுகள் ஸ்தானம். மனைவியோ கணவனோ மட்டுமல்ல, நண்பர்களையும் சொல்லும், வேலை பார்க்கும் இடத்தில் இருக்கின்ற சக தோழர்களையும் சொல்லும். நாம் யாரையாவது பார்ட்னராக கூட்டாளியாக வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்தால் அதையும் சொல்லும். பொது ஜன விஷயங்களில் ஈடுபடுவோர் அத்தனை பேருக்கும் இந்த இடம் பேசும், கலைஞர்கள் உட்பட. அப்படிப்பட்ட இடத்திலே இந்த விரையாதிபதி அமர்ந்தால் இவருடைய சம்பாத்தியம் எல்லாம் இவர்களுக்கு இருக்காது. நிறைய சம்பாதிப்பார்கள். 100 ரூபாய் சம்பாதிப்பார்கள், 80 ரூபாய் அடுத்தவருக்கு போகும், 20 ரூபாயை இவர் எடுத்துக்கொள்வார்கள்.
இவர்களை பார்த்தாலே பலருக்கும் இந்த இரத்தத்தை உரியும் அட்டை எண்ணம் வந்துவிடும். இவர்களிடம் இருந்து பிடுங்கி சாப்பிட பலர் காத்து கொண்டு இருப்பார்கள் வாழ்நாள் முழுவதும். 12க்கு உடையவன் 8ஆம் இடத்தில் இருந்தால் செல்வம் இல்லை, போதுமான செல்வம் இல்லை, செல்வாக்கு நிரம்ப உண்டு. இவர்களுக்கு செல்வம் இல்லையே தவிர செல்வாக்கு அதிகமாக இருக்கும். சரித்திரத்தில் இடம் பெறலாம். அன்பர்களே, 12ஆம் வீட்டுக்குடையவன் 5, 6, 7, 8ஆம் இடங்களில் இருந்தால் எப்படி என்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, லாபம் உண்டு. செய்யப்பட வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை பலராலும் இந்த வேலையை செய்ய முடியாமல் போய்விட்ட நிலையில் நீங்கள் கையில் எடுத்து வெற்றிகரமாக முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தொடர் நஷ்டம், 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 தொடர் நஷ்டம். மறுபாதி தொடர் வரவு, நல்வரவு, பண வரவு. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். மதிப்பு மிக்கவர்களால் நீங்கள் என்று மதிக்கப்படுவீர்கள். இது எப்படி ஆகும்? இது எப்படி சாத்தியமாகும்? அவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடித்தால் இது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். கடகராசி அன்பர்களே, ஒரு நூதன வழியை பிரயோகப்படுத்தி உங்கள் கஷ்டத்தையும் போக்குகின்றீர்கள், வரவையும் வரவழைத்துக் கொள்கிறீர்கள். இரட்டை லாபம் இன்று உங்களுக்கு.
சிம்ம ராசி அன்பர்களே, விடாப்பிடியாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்த ஒரு கருத்தில் ஒரு சிறு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்துகின்றீர்கள். இதன் விளைவு புகழ் மற்றும் பணம். ஒரு சிறு மாற்றத்தால் பெரும் நன்மை இன்று உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களே, வெற்றி இருக்கிறது, சாதனை இருக்கிறது. உங்களது புத்திசாலித்தனத்தால் அல்ல, செயல் திறமையாலா அல்ல, பணத்தை செலவழித்தா அல்ல, பின் எப்படி? நீங்கள் பெற்றிருக்கும் பழைய அனுபவ அறிவால் இந்த நன்மை நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, எதை எப்படி செய்வது என்பதில் ஒரு பெரும் குழப்பம். அந்த குழப்பத்தின் காரணமாக சற்று விரய செலவு இவை இன்று உங்களுக்கு காத்திருக்கிறது நடக்க. விருச்சக ராசி அன்பர்களே, திறமையான பேச்சு, திறமையான செயல்முறை, இந்த இரண்டையும் இன்று பக்குவமாக பயன்படுத்தி எதை அடைய விரும்பினீர்களோ அதை அடைவீர்கள். இன்றைய தினம் உங்களது புத்திசாலித்தனம் பரவலாக பாராட்டப்படும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று விரும்பியதை பெறுவீர்கள். அநேகமாக உங்கள் விருப்பம் வீடு, சொத்து இது போன்ற அம்சங்களில் இருக்கலாம் இன்று. அதற்கு கடும் முயற்சி தேவைப்படுகிறது. முயற்சியும் செய்கின்றீர்கள். நடப்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மை கிடைக்கும். இந்த நாள் மிக மிக நல்ல நாள் உங்களுக்கு.
மகர ராசி அன்பர்களே, வீண் பணச்செலவு இருக்கிறது. இந்த பணச்செலவின் காரணமாக மனதிலே ஒரு அதிருப்தி தோன்றிய அந்த அதிருப்தியின் காரணமாக சில பேசக்கூடாத பேச்சுகளையும் நீங்கள் பேசுவீர்கள் என்று காட்டுகிறது. எனவே கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபத்தை பெறுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். மீனராசி அன்பர்களே, உங்களது சிந்தனை இன்று வேறு மாதிரியாக இருக்கிறது. இன்றைய நற்பலனில் உங்களுக்கு அக்கறை ஏற்படாது. நாளைய நன்மையை கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்படுவீர்கள். அந்த செயல் ஆரம்ப கட்ட வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.